Tamil Nadu அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கொளத்தூர் தா. ரவி தலைவர் அவர்கள் தலைமையில் 42வது வணிகர் தின 7வது மாநில மாநாடு மே 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
மக்களுக்கு மலிவு விலையில கொடுத்தாலே போதும். ஏன்னா வெளியிலேருந்து கொஞ்சம் இந்த வாட்டி மறைமலை நகர், மறைமலை நகருங்கும்போது லாங்கிலேருந்து தான், இங்கேருந்து தான் அதிக பேர் போவாங்க. அப்போ இங்கேருந்து போகும்போது அவங்க கண்டிப்பாக தண்ணி, ஸ்நாக்ஸ் ஐட்டம் மற்றதெல்லாம் தேவைப்படும். அதனால் அதுக்கு மாநில தலைவர் தனி கவனம் செலுத்தி தனியாக கவுண்டர் ஒதுக்கி அதுக்கு சேல்ஸ் போட்டு அதை ஒரு மாவட்டத்தில் ஒப்படைச்சிருந்தோம். அந்த மாவட்டம் செங்கல்பட்டு அங்கேயே இருக்கிறதுனால அவங்க அந்த ஹோல்சேல் கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக அந்த பேட்ச் நடைமுறையை போட்டுட்டு ஐடி கார்டு மாதிரி போடலாம். மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு முன்வரிசை ஒதுக்கணும்னா தனியாக ஐடி கார்டு போட்டு, அதாவது இந்த பிளாஸ்டிக் கார்டெலாம் போகுது லேட்டஸ்ட் மாடலில் நிறைய பார்த்துருப்பீங்க. பேட்ச் வந்து சாதாரண எல்லா கிளைச்சங்க நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்கும், முக்கிய நிர்வாகிகள் மாவட்டம் மாநிலம் கிளைச்சங்கத்தில் 3 பேருக்கு தலைவர், மாவட்ட தலைவர், அப்புறம் கிளை சங்கத்தில் தலைவர், செயலாளர், பொருளாளர், அவங்களுக்கு மட்டும் பேரிகேட் போட்டு கரெக்டாக அவரை ஒழுங்குபடுத்தி எல்லாமே முறைப்படி அந்தந்த பொறுப்புகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளருக்கு இந்த பொறுப்பு, இதை ஒழுங்குபடுத்த நீங்கள், சாப்பாடு நீங்கள் அப்படின்னு தனித்தனியாக ஒதுக்கி இந்த மாநாடை கொஞ்சம் நேரம் போன சிறப்புகளை குறைகள் இல்லாமல் இந்த வாட்டி மிக சிறப்பாக அதை பண்ணணும். எல்லா அரேஞ்சும் பண்ணிட்டு தலைவர் கரெக்டாக ஏப்ரல் மாதத்துல ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டால் சரியா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம நிதி ஆதாரத்தை பற்றி தான் பேச முடியும். ஏன்னா நிதி ஆதாரத்தை வச்சு தான் தலைமை கரெக்டாக நிர்ணயிக்கும். அதனால எல்லா மாவட்டத்திலும் நிதி ஆதாரத்தை கொஞ்சம் வலுவாக கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஏப்ரல் மாதம் அதுக்கு என்ன அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கரெக்டாக மாநிலத்தில் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி யார் யார் பொறுப்புங்கிறத கரெக்டாக நிர்ணயம் பண்ணால் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால அதை கரெக்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது, போன தடவைலாம் பேனர் வந்து நிறைய செலவு, பேனர் விளம்பரம்லாம். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம சாப்பாட்டுலையோ தண்ணியிலையோ அந்த அளவுக்கு கவனம் செலுத்தலை. விளம்பரத்தை விட நம்ம வந்தவங்களை கவனிக்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும்னு என்னுடைய வேண்டுகோள். எனக்கு வாய்ப்பு அளித்த மாநில தலைவர் நன்றி.
அவர்தான் தலைவர், நம்ம ஊர்
அதான் சொல்லல, நிதி ஆதாரம் வந்து பொறுத்த வரைக்கும் நாங்க போன வருஷம் கொடுத்துருக்கோம்னா அதை விட கம்மியா கொடுப்போம்.
நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு எல்லா விஷயமும் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த மாநாட்டினுடைய நிலை இரவு நேரங்களில் நடந்தது, காலையில வந்து தண்ணி பற்றாக்குறை, யாரை கவனிக்க முடியல. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு பேர் தான் ஸ்டேஜில் ஏறணும், அந்த கட்டுப்பாடெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. பொருளாதாரம் மிக முக்கியம். நம்ம ஒருவேளை நம்மளுக்கு ஒரு 25 லட்சம் தான் வசூலாகுதுன்னா அந்த 25 லட்சம் கூட எந்த விளம்பரம்லாம் பண்ணாம சாப்பாடு வரக்கூடிய முறை கவனிச்சாலே மாநாடு சிறப்பாக அமையும். அதனால நீங்க போன வாட்டி ஒரு 5 லட்சம் என்ன தந்தீங்கன்னு நினைக்கிறேன் உங்க மாவட்டத்துல இருந்து. அதனால இந்த வாட்டி நீங்க உங்க லெவல்ல எவ்வளவு நீங்க மாவட்ட தலைவரை கேட்டுட்டு சொல்லணும்னு சொன்னாங்கன்னா முக்கியமான நம்மளுக்கு பொருளாதாரத்துல நிதி அமைச்சர் பெருமாள் இருக்காப்புல.
நாங்க முதல் மாநில மாநாடு முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அண்ணங்கிட்ட உறுதுணையா தான் இருந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு 30 நாள்ல மாநாடு போட்டாங்க. அன்னைக்கு பெருந்தொகை நான் அண்ணனுக்கு பக்கபலமா இருந்தோம். அதே போல தொடர்ந்து அண்ணனுடைய எங்களுடைய பங்களிப்பு எப்பவுமே இருக்கும். நாங்க வந்து அமைப்புங்கிறதுல அதையும் தாண்டி விசுவாசமான ஒரு மாவட்டம்னா அது வடசென்னை வடக்கு மாவட்டம் தான். அதை சொல்லிக்கொண்டு விடைபெற நன்றி வணக்கம்.
ஆமா, வடசென்னை வடக்கு மாவட்ட பொருளாளர் தெளிவா சொன்னார். குறை நிறைகளை எந்த தயக்கமும் இல்லாத சொல்றாரு மலன் ஒரு ஆள் தான் தெரியும். அதெல்லாம் சரிதான். நம்ம மாவட்டத்துல ஒரு குறை இருக்கு, அது குறையை நிவர்த்தி பண்ணவே இல்லை. நீங்க மாவட்ட செயலாளர் இது வரைக்கும் உங்க செயலாளர் இல்லை அந்த மாவட்டத்துல. அது என்ன பண்ணீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன முயற்சி எடுத்தீங்க? அடுத்த வாரம் நீங்க ஒரு கூட்டம், மாவட்ட கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்க. நீங்க தலைவர் எல்லாம் கலந்து பேசி மாவட்ட செயலாளருக்கு ஒரு முடிவு பண்ணுங்க. நிர்வாகத்தை மாற்றி அமைங்க. அதனால்தான் இந்த வடசென்னை வடக்கு மாவட்டம் புத்துயிர் பெறும். அதை மறுபடியும் சொல்லுங்கள். அடுத்தபடியாக மாநில இணைச் செயலாளர் அருமை சகோதரர் சிவ ராஜா அவர்கள் நல்ல ஒரு ஆலோசனை வழங்குவார்கள். மாவட்ட நிர்வாகிகளுக்கு மட்டுமே போன் பண்ணிச்சோம். மாநில இணைச் செயலாளர் துணைத் தலைவர்கள் போன் பண்ணல. அந்த மாவட்டம் சொல்லிடுறாங்கன்னு சொல்லலை. அதான்.
தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஆலோசனை கூட்டம் நம்ம தான் இருக்கோம், என்ன வேணா பேசலாம், நம்ம குழு தானே.
மத்திய சென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய நான் எனது பணி என்ன என்பதை மட்டும் நான் எடுத்துரைக்கின்றேன். குற்றம் பார்ப்பதும் சுற்றம் இல்லை. எவருடைய இடத்திலும் நிறைவும் இருக்காது, குறைவும் இருக்காது. பார்க்க வேண்டாம். எல்லோரிடத்திலும் குறைகள் இருக்கும், நிறைவு இருக்கும், அது வேண்டாம். நம்முடைய இலக்கு எல்லாம் நாம் அமைப்பை உயர்த்தி பிடிப்பது மட்டுமே.
கைதட்டலாம் ஜோரா, உற்சாகமா. நமது வணிக போராளிகளுடைய கரத்தை வலு சேர்க்க வேண்டும், நமது அமைப்பை வலு சேர்க்க வேண்டும். நம்ம அமைப்பை வலு சேர்த்தால் மட்டுமே நாம் மகிழ்ச்சி அடைய முடியும். இத்தகைய சூழ்நிலையில் மாநாட்டுக்கு ஒவ்வொரு மாநாட்டுக்கு நாம் எவ்வளவு நபர்களை அழைத்துச் சென்றோம் என்பது ஒரு பக்கம் கடந்த
கேட்கலாம், யாரை வேணாலும் சொல்லுங்க. மறு நிமிஷமே நான் வந்து நிக்கிறேன், உழைக்க தயாரா இருக்கிறேன், வாருங்க. 6 லட்சம் இல்ல 50 லட்சம் நம்ம திரட்டுவோம். முடியும், முடியாத ஒண்ணும் கிடையாது. வியாபாரத்துக்கு உழைக்கிறது ஒரு உழைக்கல, அமைப்பு தான் உழைக்கக்கூடாது. ஆகையால என் சங்கத்தினுடைய கிளை சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சுப்புராஜும் மகேஸ்வரனும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க.
வாங்க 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 வாங்க. மாவட்டம் வாங்க. 6 லட்சம் இல்ல, எத்தனை வாங்கினேன். செல்வநாயகம் ஒரு எளியவன் செல்வநாயகம் 25,000 கொடுத்தாங்க. தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. 6 லட்சம். அதை இங்க பாருங்க, எல்லா மாவட்டத்தை விட எங்க மாவட்டம் தான் அதிகப்படியா நிதியை கொடுக்க போகுது. ராஜேந்திரன் தலைமையில. சுப்புராஜ் வாங்க.
தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய 42வது வணிகர் தினம் 7வது மாநில மாநாடு சென்னை மறைமலை நகரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. மாநாடு சிறு வணிகத்தை காப்பது, ஆளுநர் வர்த்தகத்தினுடைய அந்நிய முதலீட்டை எதிர்ப்பது என்னுடைய மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானமாக அமையும். மாநாட்டினுடைய தலைப்பு வணிகம் பாதுகாப்பு மாநாடு என்று நிர்வாகிகள் எல்லோரும் முடிவெடுத்து அறிவித்துள்ளோம். மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலிருந்தும் மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர்கள், மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநாடு இந்த சிறு வணிகர்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நிறைவேறும். எதிர்பார்ப்பை விட வணிகர்களுக்கு திருப்புமுனை மாநாடாக மாநாடு அமையும் என்று தெரிவித்துக் கொண்டு மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானங்கள் மாநாட்டில் பிரகடனம் செய்யும். மாநாட்டினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மாநாட்டினுடைய தீர்மானங்களை மாவட்டத்தினுடைய தலைவர்கள் வாசிப்பார்கள். ஏற்கனவே இந்த மத்திய மாநில அரசுக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்ததின் பேரில் ஒரு ராஜரத்னம் சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் கொட்டு மலையில் சென்னையினுடைய மண்டல தலைவர் தலைமையில் மிகப்பெரிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதனுடைய எழுச்சி காரணமாக வரக்கூடிய நாளைக்கு மறுநாள் மாநகராட்சியினுடைய உரிமம் பெறுவதில் பல குளறுபடிகள், சிக்கல்கள் இருந்தது. அதை தமிழக முதல்வருக்கு கோடிட்டு காமித்தோம். அதனுடைய முதற்கட்டமாக வரக்கூடிய 3/3/2025 அன்று ஜீவ பாஸ் பண்ணி அது தீர்மானமாக வெளிவரப்படுது. நாங்கள் கொடுத்த கோரிக்கைகள் ஒரு நிறைவேற்றமாக இருந்தது. இந்த நேரத்தில் தமிழக முதல்வர்களுக்கு நன்றி கூறி பாராட்டுகிறோம். காரணம், எந்த அழுத்தமோ கொடுத்தோமோ அது எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியாக அமைஞ்சிருக்கு. 3 வருஷத்துக்கு ஒரு முறை லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை அரசு நிர்ணயித்திருந்தது. அதன் அடிப்படையில் சிறு வணிகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் அப்படி வேண்டாம், ஓராண்டுக்கு ஒரு முறையாக வைங்க, அது கூட எளிய முறையில் வைங்க, குறைச்சி வைங்கன்னு சொன்னால் அதை பரிசீலனை பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மறுநாள் அது கண்டிப்பாக வரும். வணிகர்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன புத்துணர்ச்சி ஏற்படும். போராட்டம் நடத்தினால் மட்டும்தான் இந்த அரசு செவிசாய்க்குங்கிறது நேற்று கவனத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாநாட்டில் எவ்வளவு பேர் கலந்துப்பாங்க?
மாநாட்டில் குறைஞ்சபட்சமாக ஒரு 2 லட்சம் பேர் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. என்ன காரணம்னு சொன்னோம்னா, நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாநாடும் இப்போ 7வது மாநாட்டை அடியெடுத்து வைக்கிறோம். நாங்கள் ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட இந்த அமைப்பு கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் மாநாட்டில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவங்க கூப்பிட்டுருந்தோம். சென்ற மாநாட்டில் ஒரு அரசியல் கட்சி சார்ந்து கூப்பிட்டுருந்தோம். அதுக்கு முந்தின மாநாட்டில் ஒய்எம்சியில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை கூப்பிட்டுருந்தோம். அதுக்கு முன்ன மாநாட்டில் ஐயா திருமாவளவனை கூப்பிட்டு சேகர்பாபு கூப்பிட்டுருந்தோம். இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் எதுக்கு கூப்பிட்டு சொல்றோம்னு சொன்னோம்னா, இவர்கள் மூலியமாக தமிழக அரசு தமிழகத்தினுடைய முதல்வருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் கூப்பிடுவோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் தீர்மானங்கள் கொடுக்கும்போது ஒரு சில தீர்மானங்களை தமிழக அரசு நிறைவேற்றி வச்சிருக்கு.
சார், இந்த முறை யாரை கூப்பிடுறது ஐடியா இருக்கு சார்?
இந்த முறை எதிர்கட்சி தலைவர், அதாவது தமிழகத்தில் சென்ற முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியாரை நாங்கள் அழைச்சிருக்கோம். எடப்பாடியார் வந்து கலந்து கொண்டு இந்த அது மட்டும் இல்லாமல் சொல்லும் போது சொன்னாங்க, வணிகர்களுக்கு எந்தெந்த குறைகள் இருக்கோ அதை நான் சட்டமன்றத்தில் உரைப்பேங்கிற வார்த்தையை வச்சுருந்தாங்க எங்கள் மத்தியில். அது எங்களுக்கு ஒரு எழுச்சியாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக கிடைச்சிருந்தாங்க.
வணிகர்கள் பாதுகாப்பு மாநாடுன்னு பேர் வச்சிருக்கீங்க. வணிகர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு இருக்கு?
வணிகம் பாதுகாப்பு மாநாடு, அதாவது வணிகர் பாதுகாப்பு, வணிகம் பாதுகாப்பு, வணிகத்தை பாதுகாக்கணும், அதே மாதிரி வணிகரையும் பாதுகாக்கணும்.
வணிகம் பாதுகாப்பு.
அதுதான் அந்த விஷயம், அந்த நோக்கமே. இது என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், 4 வருஷத்துல அடியெடுத்து வச்சிருக்கோம். இந்த தமிழக முதல்வர் பொறுப்பேற்று நிறைய கடைகளில் பிரச்சனை, சமூக விரோதம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வணிகம் பாதுகாப்பு, வணிகத்தில் என்னென்ன சிக்கல் வருதுங்கிறத சொல்லணும்னா வணிகம்லாம் எளிதாக கொண்டு போகணும். இந்த அரசை அடியெடுத்து கொண்டு வைக்கக்கூடியதுல மிகப்பெரிய அளவில் பங்களிப்பாக வரியை ஈடு கொடுக்கக்கூடியது இந்த வணிகர்கள் தான், இந்த வணிகம் தான். இந்த வணிகம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படும். வணிகம் என்ன பண்ணாச்சுன்னா பொதுமக்களை பாதிப்பாங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊர்களையும் மாவட்டத்திலையும் கிராமத்திலையும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முதற்கொண்டு பாருங்க, வணிகர்கள் தான் இந்த பொதுமக்களோட இணைஞ்சு உறவாடி நல்ல நிலைகளை நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசை விட அதிகமாக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற சொன்னோம்னா இந்த வணிக அமைப்புகள் மட்டும்தான். யாருனாலும் கேட்டால் தெரியும். அது இல்லாமல் மக்களை டெய்லி சந்திக்கிறதுல இந்த வணிகர்கள் தான் முக்கியமாக இருப்பாங்க. ஒழுக்கத்திலே வணிகர்கள் தான் இருப்பாங்க. அரசியல்லாம் எடுத்துக்கிட்டு அரசியல் கட்சி சார்ந்தவங்க இருந்தீங்கன்னாச்சுன்னா தெரியும், மிகப்பெரிய அளவில் அது அன்னாடு அடிக்கடி பஞ்சாயத்து தான். உள்ள பணம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு கொலை, ராயபுரத்தில் ஒரு கொலை, இங்கே பார்த்து திருவள்ளூர் நேற்று சண்டை, ஒவ்வொரு கடையிலும் பிரச்சனை. தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணணும், காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. இரும்புக்கரம் கொண்டு அழகாக அடக்கி மக்கள் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்த இடையூறு இல்லாமல் இருக்கணும். குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க அரசுக்கு பொறுப்பேற்ற உடனே எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. விவசாயிகள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. என்னன்னு சொன்னாங்கன்னா, இலவசமாக மின்சாரம் கொடுங்க, இலவசமாக அந்த பம்பு செட்டு ஏற்பாடு பண்ணணும்னா மின்சாரம் கொடுங்கன்னு சொன்னாங்க. விவசாயம் செழிச்சா மட்டும்தான் வணிகம் செழிக்கும், அரசும் செழிக்கும். அதனால் அதெல்லாம் கருத்தில் கொண்டுக்கிட்டு அதை ஏற்பாடு பண்ணணும். இந்த டோல்கேட் ஒரு பெரிய பிரச்சனை மத்திய அரசால. மத்திய அரசு இந்த டோல்கேட்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னோம்னாச்சுன்னா, எப்படி மருத்துவத்துக்கு இலவசமாக வச்சுருக்காங்களோ, அரசு பெரிய அதிகாரிகள் ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு எப்படி வச்சுருக்காங்க இலவசமாக, அதே மாதிரி அழுகும் கொண்டாடக்கூடிய காய்கறிக்கும் மாமிசத்துக்கும் மருந்து வகைகளுக்கும் இலவசமாக உடனே அந்த ஏற்பாடு பண்ணணும். அப்போதான் என்ன ஆகும்னு சொன்னோம்னா, அடுத்த கட்டத்துக்கு போகும். மக்களுக்கு ஏதோ ஒரு வழியில இலவசம் கிடைக்குதுங்கிறதுனால நிறைய வரிகளை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்லாம அரசு பொதுமக்களையும் கவனிக்கணும், வணிகத்தையும் கவனிக்கணும், விவசாயம் கவனிக்க. எடப்பாடியார் வராங்க. எடப்பாடியார் வர்றது மட்டும் இல்லாம மாநாடு இந்த வணிகர்களுக்கு ஒரு திருப்புமுனை மாநாடா எங்களுடைய 7வது மாநில மாநாடு அமையுங்கிறது.
சார், ஆன்லைன் வர்த்தகத்தினால உள்ளூர் வியாபாரிகள் வந்து அவங்களுடைய வியாபாரம் அடிபடுதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா, இது பாருங்க, ஆன்லைன் வணிகம்னா என்னன்னு பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் விஷயத்துல அந்நிய முதலீட்டில் வரக்கூடிய ஆன்லைன் வணிகம், அந்நிய முதலீட்டிலிருந்து வரக்கூடிய வணிகத்துக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் சிவப்பு கம்பளம் பிரித்து அவங்கள வரவேற்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், 95% அவங்களுக்கு வங்கி மூலியமாக கடனை கொடுப்பாங்க. இதே இப்போ நம்ம யாராவது பண்ண போகிறோம், ஒரு பெரிய தொழில் பண்ண போகிறோம், ஒரு கம்பெனி வைக்க போகிறோம், ஒரு நிறுவனம் வைக்க போகிறோம், தொடங்க போகிறோம்னு சொன்னோம்னா நம்மளுக்கெல்லாம் முக்கியத்துவம் இருக்காது. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்நிய முதலீட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய ஆட்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது முக்கியத்துவம் கொடுத்தோன்னா என்ன ஆகுதுன்னா, சிறு வணிகங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையும். அதை அரசு மனசுல கொண்டு வந்து இந்த சிறு வணிகத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி? ஒரு பேரிடர் நடக்குது ஒரு இடத்துல, எப்படி நம்ம துணை ராணுவத்தை கொண்டு இறக்கி அதை பேரிடரை சமாளிக்கிறோமோ அதே மாதிரி அரசு தினம் தினம் சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்னா, இந்த வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களை மனசுல வச்சு சிந்திக்கணும். வணிகரை காப்பாற்றுற மட்டும்தான் பொதுமக்களை காப்பாற்ற முடியுங்கிற எண்ணம் இந்த அரசு ஆளுற அரசுக்கு இருக்கணும்.
ஓகே.
நன்றி.
பின்னாடி போய் வைக்கிறது, பின்னாடி போய், பின்னாடி போயிடலாம், பின்னாடி போய் வைக்கிறது.